அனைவருக்கும் வணக்கம். மிதுன ராசினியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் ஜூலை மாதம் 31/7/2024 தேதி முடிவதற்குள் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரக நிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குது. குறிப்பா மிதுன ராசினியர்களுக்கு உங்களை ஆட்டி படைக்கும் மாதமாக தான் இந்த தமிழ் மாதமான ஆடி மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த ஆடி மாதத்தினுடைய முதல் 14 நாட்களான 31/7/2024 முடிவதற்குள் உங்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாகவும் உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்குது, குறிப்பா இத்தருணங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது ரிஷபத்தில் குருவும் செவ்வாயும் இணைந்து உங்களுடைய ராசிக்கு குரு மங்கள யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறாங்க. கடகத்தில் முக்கூட்டு கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய சூரியன், சுக்கிரன், புதன் ஆகிய கிரகங்கள் சந்திரனுடைய ஆட்சி வீடான கடகத்தில் சஞ்சரிக்கிறாங்க. கன்னிராசி கேதுவும் கும்பத்தில் சனி வக்ரகதியிலும் மீனத்தில் ராகுவும் சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில மிதுன ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஜூலை மாதம் 31/7/2024 தேதி முடிவதற்குள் உங்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது ராசிநாதனான புதன் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்தில் சூரியனோடும் சுக்கிரனோடும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. அவர் சுகஸ்தானத்திற்கு உரியவர். சுகஸ்தானத்திற்கு 11ஆம் இடத்தில் அவர் இருப்பதால சுகம் பலப்படுங்க. இவ்வளவு நாட்களாக உடல் ஆரோக்கியத்தில் ஏற்பட்டு வந்த பின்னடைவுகள் நீங்கி உடல் ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குது. அதே போல் குடும்ப சூழ்நிலையில மகிழ்ச்சி உண்டாகக்கூடிய ஒரு தருணமா இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. குடும்ப முன்னேற்றம், வருமானம் ஆகியவை தேவைக்கேற்றபடி கிடைக்கக்கூடிய ஒரு தருணமா அமைஞ்சிருக்குதுங்க. திட்டமிட்ட காரியங்கள் திட்டமிட்டபடி நன்றாக நடந்து வெற்றியை உங்களுக்கு தேடித்தர இருக்கு. குடும்ப முன்னேற்றம் கருதி முயற்சிகள் வெற்றியடையுங்க. தொழிலில் புதிய ஒப்பந்தங்கள் வந்து சேர இருக்குது. இந்த புதிய ஒப்பந்தங்கள் உங்களுக்கு லாபம் அதிகரிக்க இருக்குதுங்க. லாபம் அதிகரிக்கும் பட்சத்துல பழைய கடன்களை அடைத்து நிம்மதி பெறக்கூடிய ஒரு தருணமா தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பது கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுதுங்க. மனதில் இருந்த குழப்பங்கள் விலக இருக்குது. இல்லத்தில் சுபகாரியங்கள் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு என்பதால் அதற்கான முயற்சிகளை துணிந்து இந்த தருணங்கள்ல நீங்கள் மேற்கொள்ளலாங்க. நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படுங்க. அதே போல் இந்த காலகட்டங்கள்ல வரன் தேடுபவர்களுக்கு நல்ல ஒரு வரன் கிடைக்குங்க.
இந்த வரன் உங்களுக்கும் உங்களுடைய குடும்பத்திற்கும் ஏற்ற ஒரு வரனா அமையும் என்பதை கிரக நிலைகள் உறுதியளிக்குதுங்க. மிதுன ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த 31/7/2024 தேதி முடிவதற்குள் இந்த காலகட்டங்களில் கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும்போது உங்களுடைய ராசிநாதனான புதன் உங்களுடைய ராசிக்கு தனஸ்தானத்தில் விரையாதிபதி சுக்கிரனோடும் சகாயஸ்தானாதிபதி சூரியனோடும் இணைந்து சஞ்சரிக்கிறாரு. எனவே இந்த காலகட்டங்கள்ல தேவைக்கேற்ற பணம் வந்து கொண்டே இருக்குங்க. பணப்பிரச்சனை என்பது ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லைங்க. அதே போல் சுப செலவுகளாக இருந்தாலும் விரய செலவுகளாக இருந்தாலும் பணம் கடன் வாங்க வேண்டிய எந்த ஒரு அவசியமும் இல்லைங்க. ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு வருமானம் என்பது இருந்து கொண்டே இருக்கும் என்பதை கிரக நிலைகள் உங்களுக்கு மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அதே போல குடும்ப முன்னேற்றம் கருதி நீங்கள் எடுத்த முயற்சிகள்ல வெற்றி கிடைக்க இருக்குது. சகோதரர்களுடைய ஆதரவு உங்களுடைய முயற்சிகளுக்கு கிடைக்க இருக்குதுங்க. தொழிலில் புதிய ஒப்பந்தங்கள் வந்து சேருங்க. இதனால் லாபம் அதிகரிக்க இருக்குதுங்க. உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு மேலதிகாரிகளுடைய ஆதரவோடு எதிர்பார்த்த முன்னேற்றம் ஏற்பட இருக்குது. அதாவது காரணமே இல்லாமல் உங்களுக்கு மறுக்கப்பட்டு வந்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகைகள் ஆகியவற்றை தற்போது நீங்கள் எதிர்பார்க்கலாங்க. ஒருவேளை நீங்கள் வெளிநாடு சென்று பணியாற்ற வேண்டும் என்ற விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா அதற்கான முயற்சிகளையும் தற்போது நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாம் என்பதை கிரகநிலைகள் உங்களுக்கு மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அதே போல் மிதுன ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஜூலை மாதம் 31/7/2024 தேதி முடிவதற்குள் ரிஷபராசியில், அதாவது உங்களுடைய ராசிக்கு விரயஸ்தானமான சுக்கிரனுடைய ஆட்சி வீடான ரிஷபத்தில் குருவும் செவ்வாயும் இணைந்து குரு மங்கள யோகத்தை ஏற்படுத்துகிறாங்க. இதனால் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இந்த தருணங்கள்ல குருவும் செவ்வாயும் இணைந்து உங்களுடைய ராசிக்கு விரயஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறாங்க. இதன் விளைவாக வீடு, பூமி சம்பந்தப்பட்ட வகையில் நீங்கள் செய்த முயற்சிகள் கைகூடக்கூடிய ஒரு தருணமா அமைஞ்சிருக்குதுங்க. நிலப்புலன்களை வாங்கவோ விற்கவோ நினைப்பவர்களுக்கு இது சிறப்பான காலகட்டமாக இருக்குங்க. உங்களோடு பகை பாராட்டிய சொந்தங்கள் இப்போது உறவாட நெருங்கி வருவாங்க. குரு மங்கள யோகம் செயல்படுவதால் இல்லத்தில் மங்கள ஓசை கேட்கக்கூடிய சூழல் உருவாகுங்க. வீட்டில் திருமண வயதை எட்டிய பிள்ளைகள் இருந்தாங்க அப்படின்னா அவர்களுக்கு திருமணம் செய்ய எடுத்த முயற்சி கை கொடுங்க. புதிய தொழில் தொடங்கும் எண்ணம் உருவாகுங்க. புகழ் பெற்ற ஆலயங்கள் சென்று வழிபட்டு வரும் வாய்ப்பும் உருவாக இருக்கு என்பது கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. மிதுன ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் தற்போது, அதாவது 31/7/2024 தேதி முடிவதற்கு சனி பகவான் வக்ரகதியில் சஞ்சரிக்கிறாருங்க. அதாவது கும்பராசியில் உள்ள சனி பகவான் இந்த காலகட்டம் முழுவதுமே வக்ர இயக்கத்தில் இருக்கிறாரு. உங்களுடைய ராசிக்கு 8, 9 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் சனி.
அவர் வக்ரம் பெறும் நேரத்தில் ஆரோக்கிய தொல்லைகள் அகலுங்க. சுப விரயங்கள் அதிகரிக்குங்க. பாக பிரிவினை பற்றிய பேச்சு உருவாகுங்க. முன்னோர்களுடைய சொத்துக்கள் முறையான பங்கீடு கிடைக்க முக்கிய புள்ளிகளை சந்திப்பீங்க. சகோதரர்களிடையே கருத்து வேறுபாடு அகல விட்டு கொடுத்து செல்வது மிக மிக நல்லதுங்க. அஷ்டமாதிபதியும் சனி விலகுவதால அவர் வக்ரம் பெறும் வேளையில் வரவேண்டிய பாக்கிகள் வசூலாகுங்க. நீண்ட நாட்களாக நடைபெறாத சில காரியங்கள் இப்போது நடந்தேறுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கு என்பதை கிரகநிலைகள் உங்களுக்கு மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. மிதுன ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு செல்வாக்கு உயர இருக்குதுங்க. வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு வருவாய் அதிகரிக்க இருக்குதுங்க. உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு கேட்ட இடத்திற்கு மாறுதல் கிடைக்குங்க. கலைஞர்களுக்கு தன்னம்பிக்கை உண்டாகக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த 31/7/2024 காலகட்டம் அமைஞ்சிருக்குது. மிதுன ராசியை சேர்ந்த மாணவ மாணவிகளை பொறுத்த வரைக்கும் கல்விக்காக எடுத்த முயற்சிகள் கைகூட இருக்குதுங்க. விசேஷ உயர்கல்வி பெற வெளிநாடு சென்று பயில வேண்டும் என்ற விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா அதற்கான முயற்சிகள் தற்போது நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாங்க. சிறு முயற்சியிலேயே வெற்றி கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்குது. பெண்மணிகளுக்கு சுப காரியங்கள் நடைபெறும் சூழல் உருவாகுங்க. முயற்சிகள்ல வெற்றி கிடைக்கும் என்பதையும் கிரகநிலைகள் தெல்ல தெளிவாக உங்களுக்கு உறுதியளிக்குதுங்க. மிதுன ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் மேலும் என்ன மாதிரியான விஷயங்கள்ல கவனமாக இருக்க வேண்டும் என்று பார்க்கும்போது இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் 5ஆம் தேதி வக்ரம் பெறுகிறாருங்க. அதாவது புதன் வக்ரம் பெறுகிறாரு. ராசிநாதன் வக்ரம் பெறுவது நல்லதில்லைங்க. இதனால் இந்த தருணங்கள்ல ஆரோக்கியத்தில் சிறு பிரச்சனைகள் வரலாங்க. அதனால் உங்களுடைய ஆரோக்கியத்தில் நீங்கள் கவனமாக இருப்பது நல்லது. புதியவர்களை நம்பி எந்த முயற்சியையும் இப்பொழுது செய்யாதீங்க. அதே போல தொழில் போட்டிகளும் உண்டு என்பதையும் கிரகநிலைகள் உங்களுக்கு அறிவுறுத்துது. இந்த 21ஆம் தேதி முதல் 23ஆம் தேதி வரை உள்ள காலகட்டங்கள்ல உங்களுடைய ராசிக்கு சந்திராஷ்டமம் இருப்பதால வாத பிரதிவாதங்களில் ஈடுபட வேண்டாங்க. ஞாயிறு தோறும் சூரிய நாராயணனை வணங்கி தினமும் சூரிய நமஸ்காரம் செய்யுங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.